என் ஒய்ஃப் கல்யாணத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல லேப் டெக்னீஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு மாசத்துல நமக்கு ஏகப்பட்ட ப்ரௌனி ஆர்டர்ஸ் வந்ததுனால என் ஒய்ஃபுக்கு தாங்க ஏகப்பட்ட ஒர்க்கு. அவங்க ரெஸ்ட் எடுக்க டைமே இல்லை. நைட்டு தூங்கும் போது மட்டும்தான் என் ஒய்ஃபுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். ரெயின்சிகா பாப்பாவும் இப்போ வளர்ந்துட்டாங்க. ஸோ எங்க மூணு பேருக்கும் கட்டில்ல இடம் பத்தவே இல்லை. ஸோ என் ஒய்ஃப் நல்லா ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காகவே எட்டு இன்ச்சில் ஸ்ப்ரிங் மேட்ரஸும் ஆறுக்கு ஆறு மரக்கட்டிலும் வாங்கலாம்னு டிசைட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்கான மரக்கட்டில் முப்பது வருஷம் வாரண்டியோட நம்ம வாங்கியாச்சு. இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. நம்ம ரெயின்சிகா பாப்பா ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ல பாருங்க எவ்வளவு அழகா குதிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க என் ஒய்ஃபுக்காக ஸ்ப்ரிங் மேட்ரஸும் மரக்கட்டிலும் நான் வாங்கியாச்சு. ஓகே கைஸ், நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் அவங்க குழந்தைங்க போட்டோவை அனுப்பி நம்ம கிட்ட போட்டோ ஃப்ரேம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க family போட்டோ இல்ல உங்க குழந்தைங்க போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு photo frame or brownie box இதுல எந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.